பைரவருக்கு மிளகாய் பொடி அபிஷேகமா? காரணம் என்னன்னு தெரியுமாங்க? இதை தெரிந்தா நீங்களும் கூட பைரவருக்கு தொடர்ந்து இந்த ஒரு வழிபாடை செய்வீங்க. குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் பைரவருக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், பைரவரை வழிபடுவதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பைரவருக்குன்னு பார்த்தீங்கன்னா பால், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள், கரும்புச்சாறு, பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய், பல வகையான பழசாறுகள் கொண்டு அபிஷேகம் செய்து பார்த்துருப்போம். ஆனால் கன்னிகை பேர் என்ன ஊரில் அமைந்திருக்கக்கூடிய சிவநாதீஸ்வரர் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவருக்கு மிளகாய் பொடியில் அபிஷேகம் செய்கிறாங்க. பைரவருக்கு எதற்காக பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் பொடி அபிஷேகம் செய்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாங்க. யாரெல்லாம் இந்த அபிஷேகம் செய்யலான்னு தெரிஞ்சுக்கோங்க. பணம், தங்கம் முதலானவற்றை தொலைத்தவங்க, திருமண தடை உள்ளவங்கன்னே திருட்டு ஏமாற்றங்களால் பாதிக்கப்பட்டவங்க இந்த அபிஷேகம் செய்து வழிபட்டால் பைரவர் பார்த்தீங்கன்னா நல்ல வழியினை ஏற்படுத்தி தருவார். திருடினால் பாதிக்கப்பட்டவங்க இந்த அபிஷேகத்தை செய்யும் போது திருடியவர்கள் சட்டத்தின் முன் வந்து நிற்பாங்கன்னு தங்களுக்கு நீதி கிடைக்கணும் பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. மிளகாய் பொடியால் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை நிறைவேற்றியவங்க பால் அபிஷேகம் செய்து பைரவரை குளிவித்து பிரார்த்தனை நிறைவு செய்வாங்களா. சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் சாலையில் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க கன்னிகை பேர் என்ற கிராமம். இந்த கிராமத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் சிவநாதீஸ்வரர் கோவில் அமைந்திருக்கு. திருவள்ளூர்ல இருந்து பெரியபாளையம் வழியாக இந்த கோவிலுக்கு நீங்க செல்லலாங்க. சிவனுடைய ருத்ர அம்சமாக தோன்றிய ரூபம் தாங்க இந்த கால பைரவர் ரூபம். அந்த காசுரன்னு அசுரனை வதம் செய்வதற்காக தான் சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து அவதரித்தவர் தாங்க இந்த பைரவர். இவரை பொதுவாக நான்கு திருக்கரங்களோடு கா பார்ப்பீங்க. சில இடங்கள்ல அரிதாக பதினாலு முப்பத்தி ரெண்டு திருக்கரங்களோடு காட்சி தருவார். சிவனின் மகனாக சொல்லக்கூடிய பைரவர் பார்த்தீங்கன்னா எட்டு வடிவங்களை அருள் பாலிக்கிறாரு. இவர்களை அஷ்ட பைரவர்கள்னு கூட சொல்வாங்க. காசி நகர்ல காவல் தெய்வமாகவும் இருக்கக்கூடியவர் தான் இந்த பைரவர். கால பைரவருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தாங்க காசி நகருக்கு சென்று விஸ்வநாதரை நம்மால தரிசிக்க முடியும்னு கூட சொல்லலாம். காசி நகரத்தை எட்டு திசைகளில் இருந்து காவல் காப்பவர் தாங்க இந்த பைரவர்.
அனைத்து சிவன் கோவில்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கால பைரவர் இல்லைன்னா பைரவர் சன்னதி நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வடகிழக்கு திசையில ஆடை இல்லாமல் நின்ற கோலத்துல காட்சியளிப்பார். நாகத்தை பூநூலாகவும் பிறையை தலையிலும் அணிந்து காட்சி தருவார். சிவாலயங்களை காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவரும் இவர் தாங்க. பைரவர்னு சொல்லுக்கு பயத்தை போக்குவர்னு பொருளுங்க. மனதார நினைத்து வழிபட்டிங்கன்னா உடனடியாக அருளை தரக்கூடியவர் தான் இந்த பைரவர். இவருடைய அருள் இருந்தாலே அஷ்டம சித்திகளும் கைகூடுன்னு சொல்லுவாங்க. காலத்தின் கடவுள்னு கூட பைரவரை வழிபடுவீங்க. ஒருவருடைய தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த பைரவருக்கு இருக்குதுங்க. நவகிரகங்களை நட்சத்திரங்களையே கட்டுப்படுத்தக்கூடிய வல்லவர் தான் இந்த பைரவர். இவரை நீங்க வழிபட்டினா நவகிரக தோஷம், நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இருந்து மீண்டு வர முடியுங்க. இவர் தான் சனீஸ்வரருடைய குருவாக இருக்கிறாரு. சிவபெருமானின் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்களில் கால பைரவரும் ஒருவருங்க. இவர் காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்தவதாக இருப்பதால கருப்பன உக்கிரமான தோற்றம் கொண்ட காலபைரவரின் வாகனம் தாங்க நாய் இருக்குது. நின்ற கோலத்துல நான்கு திருக்கரங்களோடு உடுக்கை, கயிறு, திரிசூலம், மண்டை ஓடுடன் வைத்தபடி காட்சியளிப்பார். காலபைரவர் பார்த்தீங்கன்னா தீய சக்திகளையும் செய்வினை, பில்லி சூனியம் ஆகியவற்றை அகற்ற வல்லவர்னே சொல்லலாம். காலபைரவரை வழிபட்டிங்கன்னா தீய சக்திகளை பிடியிலிருந்து நீங்கள் விடுபடலாங்க. காலாஷ்டமி, தேய்பிர அஷ்டமி, பைரவஷ்டமின்னு வரக்கூடிய நாட்களில் காலபைரவரை வழிபடுவது கூடுதல் பலனை ஏற்படுத்தி தரும். பைரவரை வழிபடுவதற்கு ரொம்பவே உகந்த நாள்னா ஞாயிற்றுக்கிழமை தேய்பிர அஷ்டமி திதியில நீங்கள் வழிபடலாம். இந்த நாளில் காலபைரவர் கோவில் இல்லைன்னா சிவன் கோவில்களில் சென்று பைரவர் காலபைரவர் சன்னதி சென்று வழிபட்டிங்கன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வருங்க. காலபைரவருக்கு சமூக விளக்கு ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. சமூக விளக்குனா நான்கு புறமும் தீபம் கொண்ட விளக்கு தாங்க. இதில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுங்க. மிளகு சேர்த்த உளுந்து வடை, தயிர் சாதம் ஆகியவற்றை நீங்கள் காலபைரவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவதும் ரொம்ப நல்லது. நீங்கள் காலபைரவரை வழிபடும் போது செவ்வழி மலர் சூட்டி வழிபடுங்க. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவர் தாங்க இந்த காலபைரவர். இவர் தீமைகளை அழித்து நன்மைகளை வழங்கக்கூடியவராக இருக்கிறாரு. கால பைரவாஷ்டகம் சொல்லி வழிபட்டிங்கன்னா செய்வினை கோளாறுகளை இருந்து நீங்கள் விடுபடலாம். நோய்கள் இருந்தாலும் தீர்ந்துடுங்க. வட மாநிலங்களில் சிலவற்றில் பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கு மனுபானம் படைத்து வழிபடுவாங்க. காலபைரவுக்கு பார்த்தீங்கன்னா மதுபானம் படைத்து வழிபட்டிங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு ஏற்ற உண்டாகணும் பலருடைய நம்பிக்கையாக இந்த வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்ளலாம். வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த நாளாக பைரவரை வழிபட்டால் பலன்கள் கிடைக்கணும் தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலும், கடக ராசிக்காரர்கள் திங்கக்கிழமையிலும், மேஷம் விருச்சிக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில பைரவரை வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தரும். மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமை, தனுசு மீனம் ராசிக்காரர்கள் வியாழக்கிழமையிலும், ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. மகரம் கும்ப ராசிக்காரர்கள் சனிக்கிழமையில பைரவரை வழிபடுவது நீங்க நினைக்கின்ற செய்ய நினைத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்க பைரவருடைய அருள் உங்களுக்கு கிடைத்திருங்க. பைரவரை யாரெல்லாம் வழிபடலான்னு பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் மாந்திரிகம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவங்கன்னு, தீராத கடன் தொல்லையா அவதிப்படுவாங்க, தொழில் வீழ்ச்சி பொருளாதார நிலையில சிக்கல்ல சிக்கி தவித்தீங்கன்னா, நவகிரக தோஷங்கள் சனியின் பிடியில சிக்கிக்கொள்ள முடியாத துன்பங்களை அனுபவித்து வருபவங்களும், எதிரிகள் தொல்லையா அவதிப்பட்டு வருவங்களே கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வருவது நல்ல விதமான பலனை ஏற்படுத்தி தருங்க. பைரவருக்கு நீங்க விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா அதிகாலை எழுந்து நீராடிட்டு பைரவரை மனதில் நினைத்து வணங்கிடுங்க. பகல்ல ஏதாவது ஒரு பொழுது மட்டும் எளிய உணவு நீங்க சாப்பிடலாம். இரவுல கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுங்க. அந்த நாள் மாலையில பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபடணும். வடைமாலை சாற்ற முடியலைன்னா விளக்கேற்றி கூட நீங்க வழிபடலாங்க. மறுநாள் நவமி என்று காலை மீண்டும் கோவிலுக்கு சென்று விநாயகர், சிவன், அம்பாள், பைரவரை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்திடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பைரவருக்கு பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா காலத்தினாலே தீர்க்க முடியாத கடன் தொல்லை கூட நீங்கிடும். இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் தீ இல்லை பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு அளவில்லாத செல்வம் சேர்ந்துடுங்க. தனித்தனி தீபமாக அகல் விளக்குல தீபம் ஏற்றணும். பைரவருக்கு இந்த பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறுங்க. இழந்த சொத்துக்களை திரும்ப வேண்டும்னு நினைச்சிங்கன்னா நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில சொத்துக்களை, நகை, பணத்தையோ இழந்திருப்பீங்க. பைரவர் சன்னதி முன்னாடி போய் இருபத்தி ஏழு மிளகு வெள்ளை துணியில சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி இருபத்தி ஒரு நாட்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா இழந்த பொருட்களும் சொத்துக்களும் திரும்ப உங்களுக்கு கிடைத்திடுங்க. குழந்தை செல்வம் பெறவும் திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை பேர் இல்லாதவங்க ஆறு தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல சிவப்பு அரளி பூக்களை பைரவரை அர்ச்சனை செய்து ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு குழந்தை பேரும் உண்டாகிடும். கால பைரவர் அவதரித்த காலம்தான் பைரவஷ்டமின்னு சொல்லுவாங்க. அந்த நாள்ல சிறப்பு பூஜைகளை கலந்து கொண்டீங்கன்னா எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் நீங்க பெறலாங்க. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா சிவ ஆலயங்கள்ல காலையிலேயே கால பைரவஷ்டமி வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. காசி பைரவர் ஆலயம், இலுப்பைக்குடி சொர்ண தர்ஷன பைரவர் ஆலயம், சீர்காழி சட்டைநாதர் ஆலயம்னு, வாஞ்சியில் இருக்கக்கூடிய ஆலயம்னு போன்ற ஆலயங்களை பைரவஷ்டமி தினங்களை சிறப்பு பூஜைகள் நடத்துவாங்க. அந்த பூஜைகளை கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
கால பைரவருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இரண்டு இடங்கள்ல மட்டும்தான் கோவில் இருக்குது. முதல் இடம் பார்த்தீங்கன்னா காசியில், இரண்டாவதாக தருமபுரியில் கோட்டை என்ற கூடிய அதியமான் கோட்டையில் அமைந்திருக்கு. அறுபத்தி நாலு பைரவர்கள் இங்கே இருக்கிறாங்க. அறுபத்தி நாலு பைரவர்களை முதன்மை வாய்ந்த பைரவர் தான் ஊமந்திரி பைரவர். இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் கால பைரவரை வழிபட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வை பெறலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.